கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலை தோறும் நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் நித்திய ஜீவனை பெற அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி நாம் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். உலகம் பொல்லாங்கானுக்குள் கிடக்கிறது. உலகம் பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிரம்பி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நோவாவை போல, ஏனோக்கை போல தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அந்த அனுபவத்திலே அனுதினமும் கர்த்தரோடு கூட இருந்து ஓட்டத்தின் நிறைவிலே இரண்டாம் வருகையிலே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். பரிசுத்த மார்க்கு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒரு வாலிபன் வந்து, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை பெற நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று கேட்டான். ஒரு உருப்படியான கேள்வி, ஒரு நல்ல கேள்வி என்று நாம் சொல்லலாம். ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், கற்பனைகளை கைக்கொள் என்று சொன்னார். கற்பனைகளை என் சிறு வயது முதல் நான் கை கொண்டு வருகிறேன், இன்னும் என்னிடத்தில் என்ன குறைவு உண்டு என்று கேட்டான். ஆண்டவர் அவன் மிகுந்த ஆஸ்தி உடையவனாய் காணப்பட்டபடியினாலே அவனை பார்த்து சொன்னார், உனக்குண்டானவைகள் எல்லாவற்றையும் விற்று தரித்திரருக்கு கொடு, பின்பு என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். அவன் மிகுந்த ஆஸ்தி உடையவனாய் இருந்தபடியினாலே துக்கத்தோடு கூட போய்விட்டான் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். இன்னும் ஒன்று யோவான் ஐந்து பதினொன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறதென்று என்பதை அவர் சாட்சியாக நமக்கு வைத்திருக்கிறார். இன்னும் ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன் என்று வார்த்தை சொல்லுகிறது. பரிசுத்த யோவான் மூன்று பதினாறிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒரு பாவி கூட கெட்டு போவது தேவனுடைய விருப்பம் அல்ல. எல்லா மனிதரும் ரட்சிக்கப்பட்டு அந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கிறது என்று பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிற ஒரு உன்னதமான வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். உலகத்திலே இயேசுவுக்காக வாழுகின்ற ஒரு அனுபவம். ஒருவேளை இந்த உலக ஜீவியத்துக்குள்ளே காணப்படுகிற நாம் பிரித்தெடுக்கப்பட்ட அந்த அனுபவத்திலே கர்த்தருக்காக பலமாய் நிற்கிற ஒரு அனுபவத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்ற நிச்சயத்தோடு கூட ஓடுகிற ஒரு அனுபவத்தை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் முதலாம் நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வார்த்தையிலே, பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலுமே இச்சை அடக்கமாய் இருப்பார்கள். ஒருவேளை இந்த உலகத்திலே ஒரு பரிசை பெறுவதற்காக சட்ட திட்டத்துக்கு உட்பட்டு அழிவுள்ள ஒரு பொருளை பெறுவதற்காக போராடுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்கிறார், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம் என்று பரிசுத்த ஆவியானவரை கொண்டு நம்மோடு கூட பேசுகின்ற ஒரு வார்த்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் விசுவாச வாழ்க்கையிலே பந்தய சாலையிலே ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இந்த ஓட்டத்தின் முடிவிலே வாடாத கிரீடம், நித்திய ஜீவன், அழிவில்லாத வாழ்க்கை உண்டு என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே அழிவில்லாத கிரீடத்தை பெறுவதற்காக நான் இச்சை அடக்கத்தோடு கூட ஓட வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியத்திலே மிக ஆழமாக நாம் அறிந்து கொள்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நான் இந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால், அல்லது நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் நான் எப்படி ஓட வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். விசுவாச வாழ்க்கையிலே பண ஆசை இல்லாதவர்களாக ஓட வேண்டும். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பது டு பதினோரு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது பண ஆசை இல்லாமல் ஓட வேண்டும். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது பாலியத்துக்குரிய இச்சையை விட்டு ஓட வேண்டும். யோசேப்பை பாருங்கள், பாவம் செய்வதற்கு ஏதுவான ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. ஆனால் அவன் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி, தேவனுக்கு விரோதமாய் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்படுவது எப்படி என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு ஓடுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். இச்சைக்கு, பாவத்திற்கு, வேசித்தனத்திற்கு, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓட வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எபிரேயர் பனிரெண்டு ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நம்மை நெருங்கி நிற்கிற பாவத்தை தள்ளிவிட்டு என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த உலகத்தை பார்க்கின்ற பொழுது பாவம் நம்மை சுற்றிலும் காணப்படுகிறது, நம்மை நெருங்கி காணப்படுகிறது. ஆனால் இவை எல்லாவற்றையும் நான் தள்ளிவிட்டு ஓட வேண்டும் என்பதாக கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம்.
இரண்டாவதாக, யாரை நோக்கி ஓட வேண்டும்? யாரை நோக்கி ஓட வேண்டும்? எபிரேயர் பனிரெண்டு ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது இயேசுவை நோக்கி ஓட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. லக்கை நோக்கி தொடர வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை நாம் அறிந்திருக்க முடியும். இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவம், அவரையே பார்த்து ஓடுகின்ற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாய் காணப்பட வேண்டும். ஏனென்றால் ஒரு விசை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலின் மேல் நடந்து வந்தார். பேதுரு அதை கண்டான். ஆண்டவரே, நீரே ஆனால் நானும் நடக்க வேண்டும் என்று சொன்னான். நீ நடந்து வா என்று சொன்ன மாத்திரத்திலே பேதுரு கடலிலே நடந்தான். ஆனால் அவன் இயேசுவை பார்த்து நடந்து கொண்டிருந்த பொழுது ஒரு பிரச்சனையும் காணப்படவில்லை. மாறாக அவன் கண்களை கடலுக்கு நேராய் திருப்பின பொழுது, ஐயோ நான் அமிழ்ந்து போகிறேனே என்று சொன்னான். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி ஓட வேண்டும். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தரின் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அதே எபிரேயர் பன்னிரண்டு ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டம் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமான ஒரு ஓட்டம், இச்சை அடக்கமான ஒரு ஓட்டம். உலகத்தை உள்ளே வாசம் பண்ணினாலும் உலகத்திற்குள்ளே கிடைக்கிற ஆசாபாசங்களுக்கு விலகி கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஓட்டம் நமக்குள்ளே நிறைவாய் காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஆறிலே நாம் வாசிக்கின்ற பொழுது நிச்சயத்தோடு ஓட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. வாழ்க்கையின் முடிவிலே, இந்த பூலோக வாழ்க்கையின் முடிவிலே நமக்கு ஒரு நிச்சயம் இருக்க வேண்டும். நான் மரித்தால் இரண்டாம் வருகையிலே ஆண்டவரோடு கூட இருப்பேன் என்ற ஒரு நிச்சயம், நான் மரித்தால் பரதீசில் இருப்பேன் என்ற நிச்சயம், அது நமக்குள்ளே நிறைவாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இயேசுவை நோக்கி ஓட வேண்டும். மூன்றாவதாக, எப்படி ஓட வேண்டும்? எப்படி ஓட வேண்டும்? அதே பனிரெண்டு எபிரேயர் பனிரெண்டு ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது பொறுமையோடே ஓட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆண்டவருக்கு என்று வாழுகின்ற அந்த அனுபவத்திலே மிகுந்த பொறுமையோடு கூட நான் கர்த்தரை நோக்கி ஓட வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி நான்கிலே நாம் வாசிக்கின்ற பொழுது பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் ஓட வேண்டும். நம்முடைய ஓட்டத்திலே ஒரு நிச்சயம் இருக்க வேண்டும். நம்முடைய ஓட்டத்திலே நமக்குள்ள ஒரு எண்ணம் வேண்டும். நான் இந்த உலகை விட்டு கடந்து செல்லுகின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையிலே நான் அவரோடு கூட இருப்பேன் என்ற நிச்சயம் அது நமக்குள்ளே நிறைவாய் காணப்பட வேண்டும். அப்படி என்றால் பரலோகத்திற்கு ஒத்ததான ஒரு நிழலாட்டம் இந்த பூலோக வாழ்க்கையிலே நமக்கு இருக்க வேண்டும். தேவ சாயலாய் நாம் மாறி இருக்க வேண்டும். தேவனுடைய செய்கையாய் நாம் மாறி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நான் பெற்றுக்கொள்ளுவேன் என்ற ஒரு அனுபவத்தோடு கூட நாம் ஓடுகிறோம். பிலிப்பியர் மூன்று பதினான்கிலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஒருவேளை லக்கை நோக்கி நாம் ஓட வேண்டும் என்று வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நித்திய ஜீவனை பெற அழைக்கப்பட்டிருக்கிற நாம் லக்கை நோக்கி தொடருகிற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை மல்யுத்தம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறவன் தன்னை எல்லா வகையான உணவிற்கும் விலக்கி காத்துக் கொள்ளுகிறான். ஒரு கட்டுப்பாடோடு கூட இருக்கிற ஒரு அனுபவத்தை நான் அறிந்து கொள்ள முடியும். அதே போல லக்கை நோக்கி ஓடுகின்ற அந்த அனுபவத்திலே நான் பின்னோக்கி பாராதபடிக்கு இயேசுவை முன்னிறுத்தி ஓடுகின்ற பொழுது மெய்யாகவே ஓட்டத்தின் முடிவிலே நமக்கு ஒரு நிச்சயம் உண்டு. எனக்காக வாடாத கிரீடம் ஒன்று இருக்கிறது. நான் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையிலே அந்த நித்திய ஜீவனுக்குள், நித்திய ராஜ்யத்திற்குள் அழிவில்லாத கிரீடத்தை பெற்றுக் கொள்ளும்படியாய் நான் இருப்பேன் என்ற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே காணப்படும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பந்தய சாலையிலே ஓடிக்கொண்டிருக்கிற நாம் எல்லா பாவத்தையும் வெறுத்து விட்டு, எல்லா இச்சைகளையும் வெறுத்து விட்டு நான் ஓடுகிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? என்னுடைய ஓட்டம் யாரை நோக்கி காணப்படுகிறது? மூன்றாவதாக நான் எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறேன்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய ஓட்டத்திலே பழுது காணப்படுமே என்றால், நம்முடைய ஓட்டத்திலே ஒரு தெளிவு இல்லை என்றால், நம்முடைய ஓட்டத்திலே ஒரு நிச்சயமான முடிவு இல்லை என்பதை நாம் அறிந்திருப்போமே என்றால் நம்முடைய கண்களை கர்த்தருக்கு நேராக திருப்பிக் கொள்ளுவோம், நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கு நேராக திருப்பிக் கொள்ளுவோம். ஆண்டவரே, இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக ஒரு அழியாத ஒரு வாழ்வு உண்டு, ஒரு நித்திய நித்தியமான ஒரு வாழ்வு உண்டு. சிங்காசனத்திற்கு முன்பதாக, ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பதாக பாடி அவரை துதிக்கின்ற ஒரு அனுபவம் உண்டு. இதை பெற்றுக்கொள்ள இந்த பூலோக வாழ்க்கையிலே கறை திரை அற்றவர்களாக கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட ஓடக்கூடிய அனுபவத்தை தாரும் ஆண்டவரே என்று கேட்போம். அவர் நமக்கு தருவார். நாம் அவர் நம்மை அழைத்த அந்த நோக்கத்தை நிறைவேற்ற ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நித்திய ஜீவனை பெற அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். நித்திய ஜீவனை பெற நாம் ஆண்டவர் நமக்கு நியமித்த ஓட்டத்திலே பொறுமையோடு கூட ஓடுவோம், வெற்றியை பெற்றுக் கொள்ளுவோம், வாடாத கிரீடத்தை எதிர்காலத்திலே சுதந்திரித்துக் கொள்ளுவோம். தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே இருக்கும்படியான அந்த அனுபவங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் வழி நடத்துவார். நீங்கள் நித்திய ஜீவனை பெற அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை மறந்து போக வேண்டாம். அதற்காக கர்த்தருக்குள் பலமாய் காணப்படுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. வாழ்க்கையின் முடிவிலே அந்த வாடாத கிரீடத்தை அல்லது தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்கிற அந்த அனுபவங்களை இரண்டாம் வருகையிலே நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென், ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். இதை போல ஒரு நாளிலே நீர் எங்களுடைய பாவங்களுக்காக, உலகத்தின் பாவங்களுக்காக சிலுவை சுமந்து ரத்தம் சிந்தி சிலுவையிலே அடிக்கப்பட்டு உம்முடைய முதுகு வாரினால் அடிக்கப்பட்டு நில உளப்பட்ட நிலம் போல காட்சி அளித்திருக்கிறது. அதை நாங்கள் உணர்ந்து நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த நிச்சயத்தோடு கூட ஓடக்கூடிய அனுபவத்தை இந்த முறை ஜனங்களுக்கு நிறைவாய் கொடுப்பீராக. இரண்டாம் வருகையிலே நியாய தீர்ப்புக்கு பின்பு உம்மோடு கூட இருக்கக்கூடிய அந்த ஸ்லாக்கியம் நிறைந்த ஜனங்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. ஏனென்றால் நீர் எங்களுக்கு நித்திய ஜீவனை வாக்கு பண்ணி இருக்கிறீர். அந்த வாக்கு தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. எங்களை தாழ்த்துகிறோம். தொடர்ந்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.